ராமலிங்காவயம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் பரிபூர்ண அருளை பெற்ற சிதம்பர ராமலிங்க சுவாமிகளின் திருவருளை மனமொழிமையால் போற்றி பணிகின்றேன் தயவுடன். நாம் செய்த செயலின் விளைவாக இன்ப துன்ப அனுபவங்கள் யாவும் வந்து கொண்டே உள்ளது. அப்படி வருகின்ற துன்பம் யாவும் பொறுத்து எல்லா உயிரும் இன்பமாக வாழ எண்ணி நாம் செயல்பட்டால் நமக்கு ஆன்ம லாபம் கூடும். நம் பெருமான் தலைவி வருந்தல் என்ற தலைப்பில் 10வது பாடலில் மாடமிசை ஓங்கும் நிலா மண்டபத்தே மகிழ்ந்தேன், வள்ளலோடு நானென்றேன், அதனாலோ அன்றி ஈடறியா சுகம் கள என்னாலே முடியாது என்று உரைத்தேன். இதனாலோ எதனாலோ அறியேன். ஏடவில் பூங்குழற்கோதை தோழி முகம் புலர்ந்தாள் என எடுத்து வளர்த்தவளும் இரக்கமில்லாள் ஆனால் நாடறிய பெண்களெல்லாம் கூடி நகைக்கின்றார். நல்ல நடராயர் கருத்து எல்லை அறிந்திலேனே என இப்பாடலையும் பெருமான் பதிவு செய்கின்றார். மாடமிசை ஓங்கும் நிலா மண்டபத்தே மகிழ்ந்தேன், வள்ளலோடு நான் என்றேன். நம்ம ஐயா ஆணி பொன்னம்பலத்தே கண்ட காட்சிகள் அற்புத காட்சியடி அம்மா, அற்புத காட்சியடி அம்மா எனவும் அப்பாடலில் மேடை மேல் ஏறினேன், மேடை மேல் கூடம் இருந்ததாகவும் கூடம் மேல் 7 நிலை மாடம் இருந்ததாகவும் இவ்வாறாக அக்கன்னிகளை அடுக்கி வரும் பொழுது 32வது கன்னியில் சந்நிதியில் சென்று நான் பெற்ற பேறு சாமி அறிவாரடி அம்மா சாமி அறிவாரடி என முடிப்பார். இது பெருமானின் 51 ஆண்டு 3 மாத இறை அக அனுபவம். நாம் அதை பெற ஜிவகாருண்ய ஒழுக்கம் உரைநடை பகுதி 3 பாகம் கேள்வி பதிலாக திருவாய் மலர்ந்து அருளி உள்ளார்கள். மேலும் 4456ஆம் பாடலில் தானே அருளானான், தானே பொருளானான், தானே எல்லாம் வல்ல தானானான், தானே தான் நானானான், என்னுடைய நாயகனானான், ஞானவானானான், அம்பலத்து மான் என்கின்றார். ஆக நம் ஐயா கடவுள் நிலை அறிந்த அம்மயமாகி உள்ளார்கள். அது மட்டுமன்றி ஈடறியா சுகம் புகழ என்னாலே முடியாது என்றுரைத்தேன். சாதாரண உலகில் வாழ்ந்து தினசரி தடைபடாத தரத்துக்கு தக்கவாறு ஜீவகாருண்யம் செய்ய செய்ய சொல்ல முடியாத உலகியல் நன்மையும் அருளியல் நன்மையும் வாய்க்கப்பெற்று பெரிய நம் ஐயா உதவிய பேருதவி எண்ணினாலே ஆனந்த கண்ணீர் தானாக வடிகிறது. நம் ஐயா உலகிலார் படும் துன்பங்கள் யாவும் கண்டு அதை உண்மை கடவுளிடம் போக்க மன்றாடி விண்ணப்பம் செய்து 51 ஆண்டு 3 மாத காலம் நம்முடன் இருந்து இப்பொழுது இருந்து கொண்டு இருக்கின்ற நம் பெருமான் கொல்லா நெறியே குருவர் நீர் என பல்கால் உண்மை கடவுள் கூறியதாக அதை கடைசி வரை கடைபிடித்து நம் ஐயா அவர் யோக ஞானம் செய்து அதைவிட பெரிய யோகம் ஜீவகாருண்ய ஒழுக்கமே என கூறி 23/5/1867 சத்திய தர்மசாலை நிறுவி கோடான கோடி எவ்வித ஆதாரமில்லாத ஏழைகள் பசியை 3 வேளையும் போக்கி தான் செய்த பரோபகார செய்தலால் தான் ஆற்றல் பெற்று உரைமனம் கடந்து சார் உலக வாதனைத்து தீர்ந்து தான் பெற்ற ஆற்றலுடன் கடவுளின் உபகார சக்தி ஆன்மொழியுடன் கூட்ட உலகறிவு கடந்த அருளறிவு பெற்று மரண துன்பம் நீங்கி பலன் எதிர்பாராத ஆண்டவரிடத்து அன்பும் உயிர்கள் வாழ் தயவும் கொண்டு செயல்பட செயல்பட அருள் பேரொளி, அதாவது தயவு சக்தி பேராற்றல், இறைவனின் அருள் சக்தியாகிய தயவு பேராற்றல் கலந்த அனுபவத்தை என்ன என்று சொல்ல முடியும் என்கின்றார். குறிப்பாக 3916ஆம் பாடலில் நான் இருக்கும் குடிசையிலே வழிந்து நுழைந்து எனக்கே நல்ல திரு அருளமுதம் நல்கியது அன்றியும் என் ஊனிருக்கும் குடிசையிலும் உவந்து நுழைந்தடியேன் உள்ளமெனும் சிறு குடிசையிலும் நுழைந்தனையே என்றும் அகவலில் சபை எனது உளமென தான் அமர்ந்து பாதுகாப்பது வழங்கியது உண்மை கடவுள் என்கின்றார். அதனால் அல்லாமுள்ள தனித்தலைமை பெரும்பதியாகிய இறைவன் திருக்கதவும் திறந்து திருவருள் பேரொளி காட்டி திரு அமுதம் ஊட்டு கருத்து மகிழ்ந்து என் உடம்பில் கலந்து கனிந்து உயிரில் கலந்து அறிவிற் கலந்து உள்ளத்தில் கலந்து உலகனைத்தும் உருத்தகவே அடங்குகின்ற ஊழிதோறும் பிரியாது ஒன்றாகி விட்டது என்றால் அந்த சொல்ல முடியாத ஒப்பற்ற சுகத்தை எவ்வாறு கூற இயலும்? இதனாலோ எதனாலோ அறியேன் என்கின்றார். ஏடவில் பூங்குழற் கோதை தோழி முகம் புலர்ந்தாள். புணர்தல் என்பது ஓர் இடம் விட்டு வேறு இடம் மாறுதல், புலம்பெயர்தல் என்போம். ஏடவில் பூங்குழற் கோதை, இதழ் விரிந்த மலர்களை அணிந்த கூந்தலை உடைய பெண்ணான தோழி அருவருப்பு உள்ளவளாய் முகம் சுளித்தாள். இது புறம். அகம் மனம் பூ இதழ் விரிவது போல் எதையாவது எண்ணி எண்ணி மனம் மலர்ந்து கொண்டே இருக்கும் இந்த மனம், இந்த எண்ணப்பூ அணிந்த மனம் நீண்ட சுருளுடைய கூந்தலை போல் விரிந்து கொண்டே போகும். இது உலகியல் தேவை கருதி எண்ணுவதால் உலகியற் தேவை கோடியில் ஒருவருக்குத்தான் நிறைவேறுகிறது. மற்றபடி தேவை உள்ளவரை மனதை வெல்ல முடியாது. தேவையை பூர்த்தி செய்து மனம் வெல்ல வழி கூறினால் இந்த தோழியாகிய மனம் ஏற்கவில்லை என இந்த அழுக்கு மனதை பார்த்து அருவருப்பு அடைந்தால் அவருடைய மனமே. இதை நம்ம ஐயா அகவலில் உருள் சகடாகிய உளம்சலி யாவகை அருள் ஒளி நிறுத்திய உண்மை கடவுள் எனவும், சுருள் விழி உடை மன சுழலலாம் அறுத்து அருள் ஒளி நிரப்பிய உண்மை கடவுளே என்பார். என எடுத்து வளர்த்தவளும் இரக்கமில்லாதவள் ஆனால். ஆன்மாவின் இயற்கை குணம் ஜீவகாருண்யம். விருப்பத்தின் காரணமாக ஆன்மா இயக்க ஜீவன் இயங்குகிறது. என எடுத்து வளர்த்த ஜீவனுக்கு இரக்கமில்லாமல் போனது. மனம் காற்றின் இயக்கம். இது கல் போன்று, இதற்கு ஆன்ம உரிமை இல்லாது போனதால் கல் போன்று கடினத்தன்மை ஏற்பட்டுவிட்டது. நாடறிய பெண்களெல்லாம் அழைக்கின்றார். ஜீவகாருண்யம் செய்யக்கூடிய ஜீவகாருண்யம் செய்யக்கூடிய மனமுடைய பெண்களெல்லாம் இந்த ஜீவகாருண்யம் செய்யாது இரக்கமில்லாத இந்த பெண்ணின் மனதை எண்ணி சிரிக்கின்றனர். நல்ல நடாயர் கருத்து என்ன எல்லை அறிவேனோ? எல்லா ஆன்மாவும் கடைதர ஐயா மூலம் வழி கூறி துறை இது, வழி இது, துணிவிது, நீ செய்யும் முறை இது என மொழிந்து விட்டார். கங்குகரை காணாத கடலை பற்றி எல்லை, கங்குகரை காண முடியாத கடலை அதன் எல்லையாகிய அதன் தயவை ஆழம் காண முடியுமா என்றால் அதனுடைய முடிவு, நீ ஜீவதயவு புரிய புரிய எல்லாம் புரியும், எல்லாம் செயல்கூடும். ஜீவதயவு புரியாமல் ஒரு காலம் இது உனக்கு புரியவே புரியாது என்று இப்பாடலில் நம் பெருமான் அழுத்தமாக கூறுகிறார். ராமலிங்காவயம். திருச்சிற்றம்பலம்.